எபிரேயருக்கு எழுதின நிருபம் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்று வரைக்குள்ள வசனங்களை வாசிங்கள்.
ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு,
எது முக்கியம்? பாவம் உங்களுக்குள்ள இருக்கக்கூடாது. நானும் ஓடுகிறேன்னு சொல்லி பாவத்தை வச்சுட்டு ஓடுனா உங்களுக்கு என்ன கிடைக்காது? ஜீவ கிரீடம் கிடைக்காது, வாடா கிரீடம் கிடைக்காது. இந்த உலகத்துல நம்ம வாழுகிறோம். இந்த உலகம் ஆசை இச்சைகளுக்கு அடிமையானது. இந்த உலகத்துக்குள்ள இருக்கக்கூடியதான நாம் எப்படிப்பட்டவர்களா இருக்கணும்? அந்த ஆசை இச்சைகளுக்கு அடிமையாகாமல், பாவ சிற்றின்பங்களுக்கு அடிமையாகாமல் அதையெல்லாம் தள்ளிவிட தெரியணும். இப்ப என்ன ஆகி போச்சு? ஒரு ஒயிட் ஷர்ட்டை போட்டுட்டு ஒரு ஒரு பைக் எடுத்துட்டு ஒரு பத்து இடத்துக்கு போயிட்டு வந்து பாருங்க, கடைசி பார்க்கும்போது அந்த ஷர்ட் எப்படி இருக்கும்? அது கலர் மாறி இருக்கும், தூசிப்பட்டு அழுக்குப்பட்டு, அதுவும் குறிப்பாக சில வாகனங்களுக்கு பின்னாடி நின்று அந்த கரும் புகைப்பட்டு அப்படியே கலரே மாறிடும். அப்படிப்பட்டதான நிலைமையில நம்முடைய ஓட்டம் இருக்கக்கூடாது. ஓடிக்கொண்டே இருக்கணும், ஆனா பாவம் அசுத்தம் இருக்கக்கூடாது. அது அணுகாதவனும் தள்ளிவிடணும். ம்
விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமாகிய இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோட ஓடக்கடவோம்.
எனக்கு இந்த வசனம் நல்லா பிடிக்கும். ஏன்னா இதுல என்ன சொல்லிருக்குன்னா, நியமிக்கப்பட்ட ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கணும். நிறைய சோதனைகள் வரும், கஷ்டங்கள் வரும், பாரம் வரும், நஷ்டம் வரும். இந்த சோதனைகள்லாம் வரும்போது இந்த வசனத்தை ஆண்டவர் எனக்கு உணர்த்துவார், டேய் சோர்ந்து போயிடாத. ஏன்னா சில நேரங்களில் ரொம்ப சோர்வு வரும், அப்படியே இருக்க தான் தோணும், ஒண்ணுமே தோணாது. ஆனா ஆண்டவர் சொல்லிட்டாரு, பொறுமையோடு ஓட கடவோன். அது என்ன ஓடுறதுல பொறுமை? ஓடும்போது அதுல என்னதான் இருக்கணும்? வேகம்தான் இருக்கணும். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ பொறுமையா ஓடு. ஏன்? பொறுமையினாலே உங்களுடைய ஆத்மாக்களை காத்துக்கொள்ளுங்க. எதுக்கு இதெல்லாம் ஏன் தோணும்? ஆனா இது எல்லாமே ஒவ்வொரு ஆளுக்கும் வச்சிருக்க பங்கு. கிருபை மாறாது, என் கிருபை உன்னை விட்டு விலகுவதில்லைன்னு இருக்கு. ஆனா நம்முடைய வாழ்க்கையை நம்ம பார்க்கும்போது என்ன ஆகுது? சோதனை வரும்போது, கஷ்டம் வரும்போது அப்படியே சப்புன்னு இருந்துரும், சப்பானி போல எல்லாம் முடிஞ்சிட்டு, ஆண்டவரே எனக்கு எல்லாம் போதும், தேவையில்லை. இங்க ஆண்டவர் என்ன சொல்றாரு? பொறுமையோடு ஓட கடவோம். அப்போ உங்களுடைய ஓட்டம் எப்படி இருக்கணும்? வேகமா ஓடணுங்கிறதுல நோக்கம், அது சீரா இருக்கணும், தேவ சித்தப்படி இருக்கணும், இச்சை அடக்கம் உள்ளதா இருக்கணும், அது பரிசுத்தம் நிறைந்ததா இருக்கணும், அது தேவ சித்தமான ஒரு ஓட்டமா இருக்கணும். என்ன சொல்லுது வேதம்? பொறுமையோடு. ஏன்னா சோதனையும் வேதனையும் நெருக்கமும் கண்டிப்பா உண்டு.